ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இந்த உண்மைகள், அதாவது அவங்க ராஜி அக்கா பற்றி உண்மைகள் தெரிய வரக்கான சந்தர்ப்பம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான சுச்சுவேஷனாக வந்துட்டு தான் இப்போ அரவிந்த் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் விஜயை காப்பாற்றிருக்காரு. அவரே வந்து எதர்ச்சியாக வராரு. ஸோ வந்துட்டு விஜய்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்துட்டு பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம். மேலும் மேலும் வந்து மல்லியோட லைஃப்பில் அவங்க இல்லைனாலும் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாவது மல்லியோட லைஃப்பில் வந்துட்டு அவர் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜயை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அரவிந்தை பார்த்துருந்தா கண்டிப்பாக malli வந்து அரவிந்தை தான் கல்யாணம் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தங்கமான பர்ச பர்சனாக வந்துட்டு அவர் நடந்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு நிறைய விஷயங்கள் பண்ணதில் வந்து விஜயை காப்பாற்றிருக்காரு. எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ண முடியாத அளவுக்கு வந்து அவர் நல்லா பேசி விஜயை வந்து காப்பாற்றிட்டு வெளியில் வந்திருக்காரு. அப்புறம் தான் அவங்க அக்கா வந்துட்டு ஏன் அவ காப்பாற்றலைன்னா என்ன, நான் காப்பாற்றிருக்க மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெத்தாக பேசுகிறாங்க. பணம் வந்து எல்லா டயத்துலையும் வந்து உதவாது அப்படிங்கிற மாதிரி செம்மையாக வந்து அவர் பேசினார் அப்படின்னே சொல்லலாம். அந்த பர்சன் அவரை இந்த போலி இந்த போலீஸ்காரர் வந்து சாதாரணமாக பணத்தை கொடுத்தா மயங்குற ஆளெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதை வச்சு தான் விஜயும் வந்து அது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப மரியாதையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜி வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார திமிரை காமிக்கிற மாதிரியே தான் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் வேணும், ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறாரு. நீ என்ன ரெக்வஸ்ட்டாக கேட்டுட்டு இருக்க, ஆர்டர் பண்ணுங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அண்ட் then வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரொம்பவே கீழ்த்தனமாக பேசுகிறாங்க. அதுக்கு வந்து மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சமைச்சிடுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு சைடில் வந்து விஜய் வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம்க்கா, அவரெல்லாம் அனுப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பணிவான குணத்துக்கு மட்டும்தான் மயங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இது எடுத்துக்காட்டாக ரெண்டு பேருமே வந்து விளங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்னோட என்னோட டிரைவராக இருக்க முடியுமா, ஏன்னா என்னோட லைசன்ஸ் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு வந்துட்டு நான் வந்து டிரைவிங் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறாரு. அவரும் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் கூப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதையே வந்து அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நல்ல ஒரு விஷயம் வந்துட்டு அவங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லலாம். விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டடி கேஸில் வந்து வெண்பாவை வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரிப்போர்ட் கொடுத்துட்றாங்க அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது அவங்க அக்கா தான் வந்து விஜய் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமாயிடுறாரு விஜய் விஜய் அதுவே சாக்கா வச்சு மல்லியை திரும்பவும் வீட்டை விட்டு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவன் சொன்னாதான் நீ போவியா, எல்லாம் பொட்டி கட்டிட்டு போ அப்படிங்கிற மாதிரி ரஞ்சிதா அண்ட் then வந்து அவங்க அக்கா கழுத்து பிடிச்சி மல்லியை வெளியில விட் தள்ளி விட்டுறாங்க. ஆனால் விஜய் மனசுல வந்து இப்போதான் கொஞ்சம் அவங்க அக்கா பற்றி நிறைய விஷயங்கள் புரிய வருது. ஏன்னா நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாரு. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரை அனுப்பக்கூடாது அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அவர் என்ன நினைப்பார், அவர் என்ன சொல்லுவார் அப்படிங்கிறது தான் கம்மிங் எபிசோடில் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ மல்லியை வேண்டாக்கா, அவளை அவ என்ன பாவம் பண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்கணும் அப்படின்னு. ஏன்னா அவர் முதல்ல கேட்டுட்டாரு மல்லிக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு ராஜியோட ரியலோட ரியலான ஒரு முகம் வந்து தெரிய வந்துட்டு இருக்கு இப்போதான் விஜய்க்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் காரணம் malli malli தான் malli தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே நடந்தது என்னங்கிறது விஜய்க்கே தெரியும். விஜய் தான் வந்து malli பேச்சு கொடுக்குறாங்க. அப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இதையே சாக்கா வச்சுட்டு அவள் ஏதோ பேசுகிற பேசியிருப்பா, அதனால தான் உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அது இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ம அரவிந்தும் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. ஹல் அரவிந்தையும் விட்டு கொடுக்காம தான் பேசுகிறாங்க. அரவிந்த் மட்டும் இல்லைன்னா எனக்கு ஜாபே இல்லை, எனக்கு வந்து ஃபாரின் ஆர்டர்ஸும் வந்திருக்காது, லோக்கல்லையும் என்னால் ஒர்க் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் மனசளவில் வந்து ரெண்டு பேருமே எதாவது அரவிந்தை ஏற்றுக்கிட்ட மாதிரி மல்லியும் ஏற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.